வணக்கம் நண்பர்களே, நாம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் பணம் சம்பாதிக்கவும் சேமிக்கவும் 5 சிறந்த முறைகள் ஆலோசனைகளை பார்க்கப் போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்பொழுது புதுசா வீடியோஸ் போடுறோம்னு தெரிஞ்சிக்க கொள்றதுக்காக பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. வாங்க. டிப்ஸ் 1, பட்ஜெட்டிங். முதலாவதாக பட்ஜெட்டிங் பற்றி பேசலாம். பட்ஜெட் உருவாக்குவது நிதி ஆரோக்கியத்தின் அடிப்படையாகும். இது உங்க வருமானத்தை செலவுகளை கண்காணிக்க உதவும். நீங்க உங்க வருமானத்திற்குள் வாழ்வதை உறுதிப்படுத்தும். வரவு செலவு கணக்கு முக்கியமானது. அதை சுலபமா குறித்து கொள்ள நிறைய அப்ளிகேஷன் பிளே ஸ்டோர்ல இருக்கு. சம்பாதித்த பணத்தில் ஒரு பங்கு தொகையை ஒதுக்குங்கள். பட்ஜெட் என்றால் செலவுகளை கட்டுப்படுத்துவதல்ல, ஆனால் நிதி முடிவுகளை நிதானமாக எடுப்பது என்பதில் கவனம் செலுத்துங்கள். Tips 2, emergency fund. அடுத்து அவசர நிதி பற்றி பேசலாம். வாழ்க்கை எதிர்பாராதது. 3-6 மாதங்களுக்கு வருமானத்தை சேமிப்பது முக்கிய பாதுகாப்பு வழங்கும். தொடக்கத்தில் குறைவாக தொடங்கினாலும் பரவாயில்லை, மெல்ல மெல்ல அதை உயர்த்துங்கள். உங்கள் குறிக்கோளை அடையும் வரை பணம் செலுத்துங்கள். Tips 3, debt management. மூன்றாவது ஆலோசனை, கடனை நிர்வகிப்பது. உயர்வட்டி கடன் உங்கள் நிதி முன்னேற்றத்தை தடுக்க முடியும். எனவே அதை அடைக்க சரியான முறை இருக்க வேண்டும். கடன் பனிச்சரிவு, டெப்ட் அவலான்ச் முறை என்பது கடனை செலுத்துவதற்கான மற்றொரு உத்தி. முதலில் உங்கள் அதிக வட்டி கடனை அடைப்பதில் கவனம் செலுத்துவதும், அதைத் தொடர்ந்து அடுத்த அதிக வட்டி விகிதத்துடன் கடனை அடைப்பதும் இதில் அடங்கும். இந்த முறை கடன் பனிச்சரிவிலிருந்து வெளியேறவும் அதிக வட்டி கட்டணங்களை குறைக்கவும் உதவும். உங்களுக்கு சிறந்த முறையை தேர்ந்தெடுக்கவும் அதில் உறுதியாக இருங்கள். கடனை குறைப்பது சேமிப்புகள் மற்றும் முதலீடுகளுக்கு அதிக பணத்தை விடுவிக்கின்றது. Tips 4, investing. இப்போது முதலீடுகளை பற்றி பேசலாம். முதலீடுகள் என்பது உங்களுடைய செல்வத்தை மெதுவாக வளர்க்க முக்கியமானது. முக்காலத்தில் தொடங்குவதன் மூலம் சேர்க்கப்பட்ட வட்டியை பெற முடியும். சிறந்த முதலீட்டு திட்டம் SIP, mutual ஃபண்டுகள், gold, real estate, post office, RD, FD, bank RD, FD. எது சிறந்த முதலீட்டு திட்டம் என்பதை அறிந்து முதலீடு ஆரம்பித்து நல்லது. முதலீடு செய்யும் போது ஆபத்து இருக்கிறது. எனவே ஆராய்ச்சி செய்ய அல்லது நிதி ஆலோசகரை அணுகுவது முக்கியம்.
Tips 5. Continuous learning. இறுதியாக, எப்பொழுதும் கற்றுக்கொள்வது. நிதி உலகம் தொடர்ந்து மாறுகிறது மற்றும் நிதிநிலை பற்றிய தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்வது சிறந்த முடிவுகளை எடுக்க உதவும். The Psychology of Money, Financial Intelligence, Rich Dad Poor Dad, Financial Accounting, தமிழில் சிந்தனை மூலம் செல்வம், ஸ்டார்ட் அப் பிசினஸில் சக்சஸ், நிதி நிலைமை போன்ற நிறைய புத்தகங்கள் கிடைக்கின்றன. உங்கள் நிதிக்கான அறிவு மிகவும் முக்கியமானது. தினமும் ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்வதை வழக்கமாக ஆக்குங்கள். இதோ நம்ம 5 முக்கியமான பண மேலாண்மை ஆலோசனைகள். பார்த்ததுக்கு நன்றி. உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், உங்களுடைய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாரோடு பகிரவும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் கூடுதல் அருமையான வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம்.